ஐபிஎல் வரலாற்றிலேயே பிரம்மாண்டமான ரெக்கார்ட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மெகா சாதனையான ஸ்கோர் படைச்சிருக்காங்க. 2024 ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில சன்ரைசர்ஸ் அணி தன்னோட முந்தைய ஸ்கோர் சாதனையை முறியடிச்சு T20 கிரிக்கெட்லையும் உலக சாதனை படைச்சிருக்காங்க. மேலும் ஐபிஎல் வரலாற்றிலேயே மிக அதிக ஸ்கோர் அடிச்ச அணிகளின் பட்டியலில் முதல் இடத்துல இருக்க சன்ரைசர்ஸ் அணி தன்னோட முந்தைய சாதனையை தானே முறியடிச்சிருக்காங்க. ஐபிஎல் தொடர்லேயே 2 முறை 250 ரன்களை கடந்து ஸ்கோர் குவிச்ச ஒரே அணி அப்படிங்கிற பிரம்மாண்ட சாதனையும் செஞ்சிருக்காங்க. இந்த போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி முதல்ல பேட்டிங் தேர்வு செஞ்சாங்க. அந்த அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேனான அபிஷேக் சர்மா 22 பந்துகள்ல 34 ரன்களை குவிச்சு ஆட்டமிழந்தார். மற்றொரு ஓபனிங் பேட்ஸ்மேனான டிராவிஸ் ஹெட் அசுர வேகத்துல ரன் குவிச்சாரு. 9 4 8 6 அடிச்ச அவரு 39 பந்துகள்ல சதம் கடந்தாரு. அவர் வந்து 41 பந்துகள்ல 102 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. அடுத்து கிளாசன் அவரோட அதிரடியை தொடர்ந்தாரு. அவரு 2 4 7 6 அடிச்சு 31 பால்ல 67 ரன்களை குவிச்சிருந்தாரு. கடைசி நேரத்துல ஸ்கோரை உயர்த்துறதுக்காக களமிறங்கப்பட்ட அப்துல் சமத் 10 பந்துகள்ல 37 ரன்களை குவிச்சாரு. அவரு 4 4 3 6 அடிச்சாரு. இப்படி எல்லா பேட்ஸ்மேன்களுமே வரிசையா ரன் மலையை பொழிஞ்ச நிலையில சன்ரைசர்ஸ் அணி 20 ஓவர்கள்ல 3 விக்கெட் இழப்புக்கு 287 ரன்களை குவிச்சாங்க. இதே 2024 ஐபிஎல் தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 277 ரன்களை குவிச்சிருந்தாங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே அதுதான் மிக அதிக ஸ்கோர் அப்படிங்கிற சாதனை அப்போ படைக்கப்பட்டுச்சு. தன்னோட சாதனையை தானே முறியடிச்ச சன்ரைசர்ஸ் அணி தற்போது கூடுதலா 10 ரன்கள் சேர்த்து 287 ரன்களை குவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த T20 போட்டிகள்ல இதுதான் ரெண்டாவது பெரிய ஸ்கோராகவும் பார்க்கப்படுது. நேபாள் அணி மங்கோலியா அணிக்கு எதிராக 314 ரன்கள் குவிச்சதுதான் T20 வரலாற்றிலேயே ஒரு அணி எடுத்த மிக அதிக ஸ்கோரா இருக்கு. அதுக்கு அடுத்து சன்ரைசர்ஸ் அணி 287 ரன்கள் குவிச்சு இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஆர்சிபி அணியோட கேப்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தலையை வெடிச்சிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.